அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி. சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி. கொன்றட சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கொன்றட சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான். என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான். இன்றியம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். இன்றியம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். Thiruchitrambalam. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.